பக்தி அப்படின்னா எல்லாம் என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, நாள் கிழமையில கோயில் போகிறது, இந்தந்த நாட்களில் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்துட்டு அடுத்த நாள் வெளுத்து கட்டினா அதெல்லாம் தான் பக்தி அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதே மாதிரி கடவுள் கொடுத்த பொருளையே திருப்பி கொண்டு போய் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு, இன்னும் எனக்கு இந்த வேண்டுதெல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு டீலிங் பேசிட்டு வர்றது, இதெல்லாம் பக்தியே கிடையாதுங்க. பக்தி அப்படிங்கிறது உருவத்தில் கடவுள் கிடையவே கிடையாது, நம்ம உள்ளத்தில் தான் கடவுள் இருக்கார். அப்படி நம்ம உள்ளத்தை ஆராயும் போது, அதாவது நான் ரொம்ப ஒழுக்கம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. எங்கிட்ட இன்னும் நிறைய குறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சரி பண்ணணும், ஒரு தூய்மையான ஆத்மாவாக இருக்கணும் அப்படின்னு அந்த மாறுறதுக்கான வழிமுறைகள்லாம் பின்பற்றணும். அதுதான் ஒரு நல்ல மனிதருக்கு அழகு. சக மனுஷங்களை வந்து சமமாக மதிக்கணும். ஒரு பொருளோடு வர்றவங்கள ஒரு மாதிரியும் மற்றவங்கள கொஞ்சம் கம்மியாகவும் நடத்துகிறீங்க அப்படின்னா அப்போ நம்மக்கிட்ட வந்து நம்ம எந்த விஷயம் நல்லது பண்ணியும் பிரயோஜனமே கிடையாது. மற்றவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம எல்லார்கிட்டையுமே நடந்துக்கணும். அதை பண்ணி பார்த்தாலே.